Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய தியானத்திற்காக ஆண்டவர் தந்த அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் பதினாறு ஆறு, பதினாறாவது சங்கீதம் ஆறாவது வசனம். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. The land you have given me is a pleas- pleasant land. The land you have given me is a pleasant land. நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்தரிக்க வந்த பொழுது, அவர்களுக்கு தேசம் பங்கிட்டு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். இந்த பக்கம் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த பக்கம் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, அந்த ஆத்து ஓரமா இருந்தா நல்லா இருக்குமே, இந்த மரங்களுக்கு அடியில இருந்தா நல்லா இருக்குமே, இந்த மலைகளுக்கு அடியில இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அப்படி பல எதிர்பார்ப்புகள் மத்தியில அவர்களுக்கு கிடைத்த பிடித்தமான இடம் கிடைச்ச உடனே அவ்வளவு சந்தோஷம். அதான் இங்க சங்கீதக்காரன் சொல்றாரு, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. நாமும் நேர்த்தியானதைத்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நேர்த்தியானது தான் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். அது நேர்த்தினா என்ன? பெர்ஃபெக்டா எந்த பழுதும் இல்லாத ஒரு காரியம்தான் நேர்த்தியானது. அதைத்தான் நாம் எதிர்பார்க்கிறோம். இந்த இடத்துல எனக்கு அன்பானவர்களே, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. இந்த காலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிறேன், நேர்த்தியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நேர்த்தியான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஒரு பஸ்ஸில் சீட்டு பிடிக்கணும்னு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஜன்னல் ஓரமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த ஜன்னலுடைய ஓப்பன் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறோம். சில நேரங்களில் அந்த ஜன்னல் பாதி பின்னால் ஒருத்தவங்களுக்கும் பாதி நமக்கும் இருக்கும். அதனால பிரச்சனைகள் வரும். நம்மளே தேவைக்கு திறக்கணும், வைக்கணும். சென்டரில் இருக்கணும்னு நினைக்கிறோம். ரொம்ப ஓரத்தில் இருக்கக்கூடாது, பின்னால் இருக்கக்கூடாது. அப்படி நேர்த்தியான ஒரு சீட்டை பார்த்து உட்கார்றோம் பாருங்க. அதே போல் ஆண்டவர் என்ன செய்வாராம்? நமக்கு பிடிச்சமான நேர்த்தியான ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். இந்த காலை வேளையில உங்களுக்கு சில வாக்குத்தத்தமாய் சில விதை சொல்லுகிறேன், நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நேர்த்தியான இடத்துல நல்ல வரன் அமையும். நேர்த்தியான மாப்பிள்ளையை கர்த்தர் தரப்போகிறார். நேர்த்தியான பெண்ணை கர்த்தர் தரப்போகிறார். நேர்த்தியான குடும்பத்திலே உங்கள் பிள்ளைகள் போய் வாழும்படி சொல்வார்கள். நேர்த்தியான இடங்களில் வேலை கிடைக்கும். நேர்த்தியான கம்பெனியில் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். நேர்த்தியான இடத்துல நீங்க வீடு வாங்க கர்த்தர் உதவி செய்வார். நினைப்பீங்க, தண்ணி வசதி உள்ள இடத்துல வீடு இருக்கணும், மெயின் ரோட்ல வீடு இருக்கணும், வசதியா இருக்கணும், நல்ல காற்றோட்டமான இடத்துல இருக்கணும், குளிர்ச்சியான இடங்கள்ல இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுறோம். கர்த்தர் சொல்றார், நேர்த்தியான இடத்திலே நான் தருவேன், நேர்த்தியான இடத்தில் உன்னை குடியிருக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எது எதெல்லாம் நேர்த்தியான இடமோ அது உங்களுக்கு வாய்க்கும், அது உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல வருத்தப்படவே மாட்டீங்க, கவலைப்படவே மாட்டீங்க. எல்லாம் நேர்த்தியாக உங்களுக்கு வரும். நீங்கள் நினைத்ததை காட்டிலும் ஆசீர்வாதமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது, எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட நபராய் நீங்கள் இருப்பீர்களே ஆனால், ஆண்டவரை உங்களுக்கு முன்னால நிறுத்தி வைத்திருக்கிற நபராய் இருப்பீர்களே ஆனால், உங்க வாழ்க்கை முழுவதும் நேர்த்தியானதாக அமையும். நேர்த்தியான பொருளாதார ஆசீர்வாதம், நேர்த்தியான வேலை, நேர்த்தியான வருமானம், நேர்த்தியான உறவுகள், நேர்த்தியான மாமியார், நேர்த்தியான மருமகள், இதெல்லாம் அமையணும் அமையணும். நேர்த்தியான பிள்ளைகள். ஏதாவது குறைகள் இருக்கும் சில நேரங்களில், ஏதாவது நாம் விரும்பத்தக்காத சில விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் இங்கே ஆண்டவர் அப்படிலாம் சொல்லலை. I have you have given me a pleasant land. எனக்கு the line have fallen me, கரெக்டான இடத்துல எனக்கு சீட்டு விழுந்திருக்கு, சரியான இடம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றார். ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் சரியாக இருக்கும், தரமாக இருக்கும், நேர்த்தியாக இருக்கும், அதில் குறைவே இருக்காது. எனவே தேவன் தருகிற அந்த நேர்த்தியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இதோ உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் தலைமுறைகளுக்கும் சந்ததிகளுக்கும் உங்கள் தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் ஊழியத்திற்கும் நேர்த்தியானதை கர்த்தர் தருவாராக. நேர்த்தியான விசுவாசிகளை கர்த்தர் தருவாராக. நேர்த்தியான ஊழியர்களை கர்த்தர் தருவாராக. நேர்த்தியான வேலையாட்களை உங்கள் கம்பெனிக்கு கர்த்தர் கொடுப்பாராக. நேர்த்தியான ஹவுஸ் ஓனர் கூட நேர்த்தியா இருக்கணும். சிலர் வாடகை வீட்டில் குடியிருப்பீங்க, எங்களுக்கு வீடு நல்லா இருக்கணும், ஹவுஸ் ஓனர் சரியில்லை அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அதை கூட கர்த்தர் நேர்த்தியா நம்மளை தொந்தரவு செய்யாத நல்ல நியாயமான நம்மளை புரிந்து கொள்ளுகிற நபரை கர்த்தர் தருவார். நேர்த்தியான ஓனர் நமக்கு இருக்கணும். நேர்த்தியான நமக்கு பாஸ் நமக்கு இருக்கணும். நம்ம சம்பளம் வாங்குற எஜமான் நல்ல குணமுள்ளவராக இருக்கணும். நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணுகிறவராய் புரிந்தவராய் இருக்கணும். கரெக்டாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அப்படி எல்லாமே நமக்கு நேர்த்தியாக அமைய வேண்டும் என்றால் அது கர்த்தரால தான் முடியும். இந்த காலை வேளையில சொல்றேன், நேர்த்தியான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நீ தந்த அந்த அருமையான வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தரமான நேர்த்தியான இடங்களிலே, பிளசன்ட் லேண்டில் ஆண்டவரே எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதுபோல உம்மை நம்பி இருக்கிற, உம்மை தேடி இருக்கிற, உண்மையிலே வாஞ்சையாயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நேர்த்தியான ஆசீர்வாதங்களை நேர்த்தியான இடங்களிலே தந்து அவர்களுடைய உறவுகளை கட்டி, அவருடைய குடும்பங்களை கட்டி, ஆண்டவரே நல்ல கம்பெனியில வேலை, நல்ல குடும்பங்களிலே போய் எங்கள் பிள்ளைகள் வாழும்படியான பாக்கியங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. குறைகளை நிறைவாக்குகிற தேவன் சரியான நேரத்தில் எல்லா நன்மைகளையும் எங்கள் பிள்ளைகளுக்கு வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.